ஏன்
எனக்கு கூட ஒண்ணும் முடியலையா,
ஏண்டா
உனக்கு ஒன்றும் முடியலன்னா என் வீட்டு பக்கம் வா, என் ஊசி போட்டு விட்றான்.
நல்லாதான் இருந்தா.
ஆ
இரும்புல வந்து இந்த பனியால ஒண்ணும் முடியல.
ஆமா ஆமா, இரும்பெல்லாம் எங்கே எடுத்து ஏன் வர? இரும்பு அங்கே போட்டு வர வேண்டியது காலையில் போகும்போது போவாங்க. சரிம்மா.
அப்படி இருந்தாலும் சபையில் முன்பாக வந்திருக்கக்கூடிய அம்மா யாரு, என் நாட்டை சேர்ந்தவர் அப்படி என்று சொல்லணும் அல்லவா?
ஆ அம்மா யாரு? சேர்ந்தவங்க. ஆமா.
என்னுடைய நாடோ 56 தேசத்திலே மதுரை மாநகரம்.
நாடு. ஆ ஓ, மதுரை, மதுரை மாநகரம்.
ஆமா, அப்படி மதுரை மாநகரத்தை ஆண்டவருடையான
ஆ தேவ சாமி போடு புத்தகமே. எல்லாம் பஞ்ச வெட்டி கட்டிக்கணும், எல்லாம் காய் வெட்டி கட்டணும், எல்லாம் சாமி சாமின்னு பார்த்தா நம்ம கூட சாமி போட வந்து உட்காந்து எல்லாம் சைவம் ஜாஸ்தியா பாட்டு பாட போறோம்னு எனக்கு கேட்டால் நாங்கள் சாமி இல்லைடா, காய் வெட்டி தானே கட்டி கட்டுறோம். ஐயோ, அது மாதிரி ஏமாந்துட்டோம். சரி சரிம்மா.
அப்படி இருந்தாலும்
உங்க புருஷன், உங்க வீட்டுக்காரரு, ஹஸ்பண்டு, அத்தான், தாலி கட்டின கணவன் எல்லாம் ஒண்டி தாண்டி ஓட்டா மரம் மாடுவோம். ஐயோ, ஏன் உங்க மனைவியா?
டேய், என்னடா எத்தனை அடி கேப்ப?
இல்லை.
இந்த சினிமா படத்தெல்லாம் விளம்பரம் போடுறாங்களே, அந்த மாதிரி போட மாட்டீங்க?
ஆ நான் போடுவேன்னா விளம்பரம் கொஞ்சம் நாள் ஆகுமா? என்னங்க இது சாப்பிட்றியா? செருப்பு செருப்பு
சரிப்பா.
செருப்பு அந்த தேவடியா போனாங்க பாரு, அரவிந்த் ஹாஸ்பிட்டலில் கண்ணு ஊற்றி வந்த மாதிரி.
சரிப்பா.
அவன் முண்டாட்டி வச்சு அவன் மூஞ்சியும் மோரையும் கருப்பும் கொஞ்சம் அந்த கீரி புள்ள பண்ணும். அவன் தேவடியா போனான்.
கண்ணாடி.
ஐடா நாய்க்கு என்ன வேலை தெரியுமா? அது 13 தாளில் அந்த சோக்கர் இருக்கும் பாரு, சோக்கர் மாதிரி இருக்கான் பாரு. இந்த சீட்டு கட்ட இருக்குமா, சோக்கர் மீச வச்சுக்கின்னு இந்த பொம்மை மோடி ஒருத்தன் போரு சேட்டை வாட்டி போனா கைட்டு கீழே வைடா. அவன் மூஞ்சி மோரி, அவன் வந்து வெள்ளைக்காரனுக்கு போன மாதிரி அவன் மூஞ்சி மோரி பாறான்.
பாலா, அத பத்தி என்ன நினைக்கிறா?
நீ என்ன நினைக்கிறா?
நீ என்ன நினைக்கிற அதான் நான் நினைக்கிறேன்.
நான் என்ன நினைக்கிறேன்? கோயிலுக்கு போய் வந்தா எதை நினைச்சாலும் கொஞ்சம் ஊற்றி போட்டு உங்களை வா. உங்க வீட்டுக்காரரு, உங்க வீட்டுக்காரர் பேர் சொல்லுமா.
என்னுடைய நான் வீட்டுக்காரர் பேர் சொல்லணுமா?
என்னடா இது, என் வீட்டுக்காரர் பேர் சொல்லணுமா?
இல்ல, நான் கணவன் பேரே சொல்ல மாட்டேன்.
இதுதான் தப்புமா.
ஏன்?
கொண்டவன் பேர் சொல்லலாம், கொழுந்தனா பேர் சொல்லலாம், மூத்தார் பேரை சொல்லலாம், மாமனார் பேர் சொல்லலாம். அந்த மாதிரி இன்னும் ஒரு ஆள் பேர் மட்டும் தான் சொல்லக்கூடாது.
யாரு?
நீ இப்படியே வாடி நான் அப்படியே வரான்றான் பாரு. ஊத்திக்கெல்லாம் பேரை மட்டும்தான் சொல்லக்கூடாது. சீ போங்க சாமி சரணமையப்பா.
தம்பி, இன்னும் ஒரு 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 4 மணி நேரம் இருக்குமா?
இன்னும் 4 மணி நேரம், மற்ற நேரம் எங்க போறதா?
6 மணிக்கெல்லாம் விடிஞ்சிரும், நாடகம் முடிஞ்சிரும்.
அதுக்குன்னா இந்த ரெண்டு ஏன்ட்டு என்கிட்ட கொடுக்காதா?
ரெண்டு எடுத்து தந்துடுறேன்.
தாளக்காரன் விட்ட கூட அவனு வாயில வச்சு குழப்பி கிட்ட போனான்.
அப்படி இருந்தாலும் என்னுடைய கணவன் பேர், என்னுடைய ஹஸ்பண்ட் பேர் சித்ராங்கதவண்ணன்.
ஆஹா ஆ சித்ராங்கால பாண்டியன். ஏ உங்க வீட்டுக்காரன், உங்க வீட்டுக்காரங்களா?
ஆமாண்டா.
ஏ உக்காரா அவடா. ஆ சித்ராங்கால பாண்டியன்.
அப்படி இருந்தாலும் அவருக்கு நாயா தெரியுமா?
ம் நீ பேத்தியா?
டேய்,
ஆ இல்லை, நான் யார் தெரியுமா?
என்ன பார்த்தா அப்படியா தெரியுது? அது என்னமோ தெரியல, எனக்கு வர்ற புருஷன் என்னோட சின்ன ஆளுங்களா தான் வராங்க.
நான் உண்மைதான். ஏன்னா சித்ராங்கால பாண்டியன். உங்க பேரு?
என்னுடைய பேர் தான் சி
ஆ
சித்திரவல்லி.
ஆனா உன் கூட நான் இருந்துட்டு நான் இருமுடியை கட்டி தலையில வச்சுட்டேன்னு வச்சுக்க, நான் இங்க கன்னிமூல கணபதி கீழே தான் கிடக்கலாம் பாம்பிலே. தேவடியா நான் என்ன கேட்டு
அது இல்லைங்க, ஒரு ஆம்பளைய பார்த்தா ஒரு
நான் கோயிலுக்கு போய் வரேன், என் கூத்தாட நான் என் தாலி ஆட்டு கட்டிக்கிறான் அந்த ஆளு.
யா
நான் இந்த மாதிரி பொம்பளை கையெல்லாம் என் மேல படக்கூடாதுமா. ஆனா என் கை பொம்பளை மேல படலாம்.
இது என்னடா இது?
நான் ஐயப்பன் கோயிலுக்கு போய் வரேன்னா ஐயா தங்கிடுவேனா?
அந்த மாதிரி நான் போடும் போது மாலை போடும் போது அங்க ஏன் அங்க என்ன உமாலா இருக்காங்க, நான் தங்கிடுவான்.
இந்த மாதிரிதான் என் வீட்டுக்கு பக்கத்தால வீட்டுக்காரன் சொல்றான்.
ஏண்டா கேரளாக்காரன் விட்றா போடுவான். நான் வேண்டுதல் அப்படி மாலை போட்டுப்பான்.
இந்த மாதிரி மாதிரி கேளப்பாரு.
ஆனா பொம்பளை கை என் மேல படக்கூடாது.
இப்ப நீ சொன்னிய பொம்பளை கை உன் மேல படக்கூடாதுன்னு, இது மாதிரிதான் பக்கத்து வீட்டுக்காரன் சொல்றான், ஐயப்பன் கோயிலுக்கு அக்கினி மைக்கு போறேன்றான்.
ஏன்? ஆமா. என்ன அக்னியா? ஐயப்பன் கோயில், ஐயப்பன் வந்து ஐயப்பன் கோயில் கட்டிருக்கான் மதுராபாதம் கோயில். அது மாதிரி சரி உன் பேரு சித்திரவல்லி.
சித்திரவல்லி அப்படி இருந்தாலும் நான் எப்படி வருவேன்?
ஆ ஆ
இவர் கண்டவர் மதித்து போற்றும் கருணை உள்ளம் கொண்ட கண்டவர் மதித்து போற்றும் கருணை உள்ளம் கொண்ட நான் சித்திரவல்லியும் வந்தேன் சபையில் சூழ சித்திரவல்லியும் வந்தேன் வாரே. இவள் சித்திரவல்லி வந்தார் எழிலுடையா சித்திரவல்லி வந்தார் வாரா. இவள் காரா குழலியான கன்னியாரி வரும் என்ன காரா குழலியான கன்னியாரி வரும் என்ன கன்னியாரி வரும் என்ன? நிறுத்துங்க.
இடம் காணா இவன் தேவைச்சு நடக்கிறான் பாவம். இதுவே இனிமா போய் முடங்குறான். இனிமா இதாண்டு வரான்ட்டு
சரி, நான் பாட்டு பாடக்குள்ள என்னன்னா இங்க பாக்குற, என் பின்னாடி தடவுற.
தாலி இந்த மாரியாவும் ஒருத்தன் தாலி தூக்கி எதற்கு போட்டுன்னு ஆட்டி நடக்கிறாளோ அவன் ஆம்பளையானுக்கு சீக்கிரமா ஏமதர்மம் வரான்னு அர்த்தம். படம் மூட்டமா இருக்க நீலாம். இந்த மாதிரி நான் இது மாதிரி லைசன்ஸ் கட்டின மாடு மாதிரி தூக்கி வெளியில போட்டு தாலி தெரியலாமா? அது வெளியில தாலி நிறைய பேர் கொண்டையில பூ வைப்பாங்க. இந்த டிப்பர் லாரியில வைக்க எடுத்து போற மாதிரி முக்கால் முழம் சளிக்கு 3 முழம் பூ எடுத்து வைப்பாங்க. ஒண்ணு மாதிரி தேவை வருவோம்.
யாரா தேவையா
அந்த மாதிரி இந்த மாதிரி வைக்கிறான் பூவை. பூ வந்து மாங்கல்யத்துல ஒண்ணு வச்சு மாங்கல்யம் வந்து இந்த தொப்புல இந்த தாலி இது மாதிரி இந்த தாலி வந்து தொப்புல குத்தணுமா?
தாலி தொப்புள்.
ஆமாம்மா, அதுக்கு தான் நீட்டா விட்டு கட்டுறாங்க. அது வந்து கணக்கு இருக்கு. இந்த எந்த கண்மேட்டி சும்மா.
ஏண்டா தம்பி என்னடா அழைக்க, என்ன அழைக்க, என்ன அழைக்க, நானே அழைக்க கூடாது.
போட்டுக்க அடிக்க கூடாதுன்னா என்னடா அலட்சியம்?
எப்படி என்னடா சாமி அடிக்கலாமடா?
என்ன அலட்சியம் உனக்கு? என்ன சாமி? நானும் சாமி தான், இந்த மாலை தான் போட்டுருக்கோம்.
இவன் நத்த விளையாண்டு மாதிரி சாமி சாமி சொல்லிக்கலாம் தான். இவன் என்ன சொன்னா, சாமி என்னடா இந்த மாதிரி நத்த விளையாண்டு சொன்னான். நம்ம ரெண்டு பேரும் சாமி சாமி சொல்லிக்கலாம். அவன் சேர்ந்துட்டான் தெரியுமா?
அப்படி இருந்தாலும் இவள் கனகாபரணன் தினகரன், கனகாபரணன் தினகரன் கொடிதரன், கனகாபரணன் தினகரன்
ஆ சைலண்ட்.
அப்படி இருந்தாலும் மணந்து இருக்கு.
ஏமா சித்ராங்கால பாண்டியனை மணந்து இல்லற வாழ்க்கை ஈடுபட்டு குழந்தைருக்கா?
ஆசைக்காகவும்
சைலண்ட். அம்மா கொஞ்சம் பாருங்கம்மா, சைலண்ட்.
ஆசைக்காகவும் பாசத்திற்காகவும் ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் ஒரே ஒரு பெண் பிள்ளை.
ஆ ஆ ஆனாகும். ஆ நான் நீ பொண்ணு, நீ புள்ள பார்த்தேன்னு சொன்னு நான் ஒத்துக்க மாட்டேன்.
யா என் பொண்ணு வருவா பாரு இப்ப.
நானா பார்த்து தெரிஞ்சுப்பேன். நீ நில்லுமா அப்படியே? அப்படியே நில்லு. மேலே ஏன் நிற்காத தேவையா? நான் மலைக்கு போட்டா என்ன?
ஆ,
புள்ள பத்த உடம்பு தானே தரப்பாத.
என்ன பாக்குறோம்?
பொம்பளை வகுத்த பார்த்தா தெரிஞ்சுலண்டா பிள்ளை பார்த்தவங்களா பிள்ளை பார்க்காதவங்களானே.
அது எப்படி?
பிள்ளை பார்க்காத உடம்ப பார்த்தீங்கன்னா மொழி விட்டு சேவர் மாரி மொழி அப்படியே வர வரன்னு புது வீட்டுக்கு போட்ட தெளிச்சு மாரி மழை மழைன்னு இருக்கும். பிள்ளை பார்த்த உடம்பு பார்த்தீங்கன்னா அப்படியே வரி வரியா கோடு கோடா பூரா ஓடு ஓடுற மாதிரி ஓடும்.
அது எப்படி தெரியும் உனக்கு?
இதெல்லாம் உக்கா குளிக்கும் போது கீர்த்த பேசி பாத்ரூம்ல எட்டி பார்ப்பேன் நான்.
ஆகட்டும் ஆகட்டும்.
பிள்ளை பார்த்த உடம்பு தாண்டா பொண்ணா இருக்கா?
ஆமா.
என்னடி சிரிப்பா தேவடியா மோல என்ன குடும்பம் சிரிப்பா சிரிச்சு குடும்பம்.
ஏன்
அவன் குடும்பம் அவன் சிரிக்கிறான் ஒரு பக்கம், நீ ஒரு பக்கம் சிரிக்கிற. சரி, பாப்பா பேர் என்ன?
பாப்பா பேரா?
ஆ
என் பொண்ணு வருவா பாரு இப்ப. எப்படி வருவா?
நான் ஓட்டி தான் பாப்பா. இவங்கெல்லாம் என்ன கண்ணு கட்டின வந்துடுறாங்க. பாருப்பா ஃபர்ஸ்ட் அதை பார்த்துருவோம்.
ஏய், என் பொண்ணு பேரா?
பாப்பா பேர் என்ன? ம் என்ன எப்பதான் சொல்ல போறான்னு தெரியலையா?
எங்க குடும்பமே எஸ் குடும்பம். ஏய், எங்க குடும்பமே எஸ் குடும்பம்.
எஸ் குடும்பம்னா உங்களை இன்சு இல்லாம நான் கேட்டேன். அவங்க எஸ் குடும்பம், பி குடும்பம், எம் குடும்பம், யூ குடும்பம்னு உங்க குடும்பத்துல இருந்து நான் கேட்டா ஏன் கண்மணி போய் முடியாது எட்டி உங்க சென்னையில உழைப்பாங்க.
ஏய், என்னுடைய பொண்ணு பேர்
என்ன
என்னடா அலட்சியம்?
சித்ராங்கதை.
நீ உக்காரியா உக்காரு, செருப்பால பிடிச்சி உக்காருங்க உக்காருங்க.
மொத ஓக்காளிக்க போறோம் உனக்கு. அடிக்க கூடாது.
ஆமா அண்ணிக்கிட்ட பேசிருக்கான்.
எந்த முறையில? எந்த முறையில? எந்த முறையில? எந்த முறையில?
நீ வந்து மருங்கூர் கீழே கொல்ல கீழே கொல்ல முறையில எனக்கு நாங்க என் தங்கச்சி கொடுத்துருக்கோம்.
ஆமா
அந்த முறையில நீ எனக்கு மச்சான்.
மச்சான்.
இது வந்து இப்ப சேந்தநாடு பக்கத்துல ஆண்டிக்குழி, ஆண்டிக்குழி முறையில எனக்கு கீரைப்பாலத்து முறையில இது எனக்கு அண்ணி.
ஆண்டிக்குழி அண்ணி
அதெல்லாம் நீ அண்ணிக்கிட்ட பேசிருக்க. என்ன மாமா பாரா அண்ணியா, நம்ம கோட்டாட வந்த நாயில முறையாட மாத்தி முடியும் போய் உட்கார போட்டா மண்ணாடி வாயில கொடுவான்.
என்னடா
உட்காருங்க.
என்ன சொன்ன?
இல்ல நீ போய் உக்காருங்க, போ போய் உக்காருங்க.
என்ன என்ன
ஏம்மா, ஒண்ணு ஒண்ணே ஒண்ணா?
ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணே சித்ராங்கதை.
சித்ராங்கதையா?
எங்க குடும்பமே எஸ் குடும்பம்.
அப்புறமா எஸ் குடும்பம். உன் குடும்பம் எஸ் குடும்பம் தான், நியாயம் புசு குடும்பம் தான் எனக்கு ஞாபகம். அம்மா, உன் பொண்ணு பேரு சித்ராங்கதை. பாப்பாவை கட்டி கொடுத்தாச்சா?
கட்டி கொடுத்தாச்சா?
ஆ.
ஆய், 56 தேசத்திலே முதல் தேசமாக இருக்கும்படியான டில்லி அஸ்தினாபுரி.
ஆஹா. ஆமா, அஸ்தினாபுரி.
டில்லி அஸ்தினாபுரியிலே பஞ்ச பாண்டவர்களில் நடுவனாக இருக்கும்படியான அர்ஜுன பெருமானுக்கு ஆ, எப்படி வில்லேந்தி உடையவன்.
ஆ. ஆனாரகன். முன்வைத்த காலை பின் வைக்காத. ஆ, ஆ. ஆமா, வில்லுக்கு விஜயம்.
ஆ, அப்படி விஜயனுக்கு கொடுக்கும்படியான என்னுடைய பெண்ணா.
ஆமா. ஆ. என்ன தடி உனக்கு நடக்க முடியாத மாதிரி அப்படியே தடியை ஏத்தின்னு வரலான்னு பாக்குறியா? ஆ, என்ன உனக்கு என்ன உட்கார முடியா? சும்மா நடக்கிற பாத்தியா? உங்க வாத்தியார் தான் தடி உனக்கு யார் இருப்பாரு பொண்ணுக்கிட்ட? யார் இருக்கு? அம்மா,
கை வலிக்கிறோம்.
ஆனாலும் அர்ஜுன பெருமானை கொடுத்தீங்க.
ஆ,
திருமணம் செய்து கொடுத்து பாப்பா குழந்தைருக்கா?
கொடுத்து. ஐயோ
ஐயோ, ஐயோ, நான் இருக்கிறேன் ஓட்டா.
அது இல்லடி அம்மா, நாங்க ஆண் பிள்ளை இல்லைன்ற வருத்தமே கிடையாது.
ஆ. பாப்பாவுக்கு
எங்களுக்கு பேரன் பிறந்தானே தவிர அவன் என்னதான் அம்மான்னு கூப்பிடுவான், என் புருஷனை தான் அப்பான்னு கூப்பிடுறான்.
ம். பேரன் பிறந்திருக்கான்.
ஆ.
பாப்பா பையன் பேரு என்ன?
ஐயோ ஐயோ, அவர் பேர் தான் வாசனை.
ஏடா பெரிய கருமாந்திரியா இருக்கு. ஐயோ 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 ஐயோ, இந்த மாதிரி வச்சா பேரு போடியாட்ட.
ஏய், பபுர் வாகனன்.
பையன் பேரு என்ன? பபுர்.
ஆ, ஆ.
சிங்கத்துக்கு ஒப்பான ஒரு பேர். ஆ, பபுர் வாங்கினேன்.
சும்மா அவன் நடந்து வந்தானா
என்ன கேக்குற, நடப்பா பாருங்களாம்பா. நடப்பான் 1 கிலோமீட்டர் இருந்தாலும் அவங்க கையில 250 ரூபா காசு வாங்கி போட்டுனா காலையிலே நடப்பான் பாரு. அப்படியே நடந்து அப்படியே உடச்சி ஊத்தினேன். என்ன பாடா இருக்கலாம்? ஆமா, யாரெல்லாம் இருக்கிற கட்டையை ஃபுல்லா வெட்டுற வெட்டுன்னு அவன் கூட போய் எங்க உட்காந்து காசு வாங்குறான் தேவடியா போவோம் களி மூட்டை.
எல்லாம் டேமேஜ் ஆகிற உடம்பு டேமேஜ் ஆகி கொடுத்துருக்குற.
ரெண்டு காலு எத்தனை வருஷம் இருக்கும்?
என்ன சரி பேச மாட்டான் அவங்களே 9 வருஷம் 8 வருஷம் அவங்ககிட்ட. சரி, பையன் பேர், பேர பையன் பேர் பெப்ரவரி. என்னடி திருப்பதி தேவடியா முண்டா குடும்பம் என்ன?
ஏய், என்னடா டேய், வார்த்தை
திருப்பதி குடும்பம் என்ன? நம்ம குடும்பம் என்ன?
நான் தான் சொன்னேன்ல எங்க குடும்பம் எஸ் குடும்பம்னு.
எல்லாரும் போகுது.
அது அது குடும்பமா நொண்டி குடும்பமா எனக்கு தெரியல. சரி பாபா.
ஏய், அப்படி இருந்தாலும் சாமிக்கு சாமிக்கு வணக்கம்.
ம், சரி சரி, வணக்கம் முடியாது தேவிட்டா வா.
ஆ.